வணக்கங்க. இந்த வீடியோ வந்து பெண்களுக்கான வீடியோங்க. நான் கடந்த 25 ஆண்டுகளாக ஜோதிடம் பார்த்துட்டு வர்றேன். காதல் அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம் கிடையாது. ஏன்னா கால மாற்றத்தில் இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயமாக இருந்தாலும் திருமணத்து குடும்பத்தார்கள், அதாவது பெற்றோர்கள் தேடி வைக்கக்கூடிய திருமணம், பெண்களே தேடிக்கொள்ளக்கூடிய திருமணம், இந்த ரெண்டுக்கும் வித்தியாசங்கள் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. அங்கேயும் தோல்வி இருக்கு, இங்கேயும் தோல்வி இருக்கு, இங்கேயும் வெற்றி இருக்கு, அங்கேயும் வெற்றி இருக்கு. ஆனால் சில பெண்கள் இந்த காதல் திருமணத்தில் மிகப்பெரிய தோல்வி மட்டும் இல்லை, தன் தலையில மண்ணை வாரி கொட்டிக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவிலேயே நம்ம பார்க்க போகிறோம். காதலுக்கு எதிரான வீடியோ கிடையாது. ஆனால் சரியான புரிதலோட காதலை பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையை சரியாக கட்டமைச்சுக்கோங்க. அதாவது பெண்களோட ஜாதகத்தில், யாரோட ஜாதகத்தில் சுக்கிரன் சனி சேர்ந்திருக்கோம், இந்த பெண்கள் தன்னுடைய காதல் முடிவெடுக்கிற இடத்துல, அதுவும் குறிப்பிட்ட அந்த சுக்கிர திசையோ சனி திசையோ நடப்பில் இருக்கு, அல்லது சனி புத்தியோ சுக்கிர புத்தியோ நடப்பில் இருக்கு அப்படின்னா, இந்த இடத்துல அவங்க பெற்றோர்களை எதிர்த்து காதல் திருமணம் செய்வாங்க, அல்லது பெற்றோர்களை காதல் திருமணத்துக்காக சம்மதிக்க வைப்பாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு பிளாக் ஹோல் மாதிரி, ஒரு மேஜிக் மாதிரி, ஒரு அவங்க கற்பனை பண்ண குடும்ப வாழ்க்கை அமையாம போறத 95% ஜாதகத்தில் நான் பார்த்துருக்கேன். அந்த பெண்கள் எல்லாமே அதுக்கப்புறம் திருமணத்துக்கு முடிச்சு குழந்தை அல்லது குழந்தை இல்லாமல் வரும்போதெல்லாம் நம்மக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறது, நான் வாழ்க்கையில் ஏமாந்த ஒரு விஷயம் இந்த லவ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை அவங்க நிச்சயமாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த பெண்களுக்கு ஜீவக்காரகன் சுக்கிரன். சனி என்பது தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாழ்க்கையை சரியா தேர்ந்தெடுக்காம, அது ஒரு இருட்டில் நடந்த, ஒரு குழப்பத்தில் நடந்த, ஒரு கன்ஃபியூஷனில் ஏற்பட்ட ஒரு காதல் வடிவமாக மாறிடுதுங்க. அப்போ அவங்க அந்த நேரத்தில் அது சரியான காதல், சரியானது அப்படின்னு ஒரு பெரிய புரிதலை வைத்து கொள்ளாம, அவங்களுக்கு முன்னாடி இருந்த சில ஐடியாலஜிக்களை, சில செய்திகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டு அந்த ஆணை வந்து திருமணம் செஞ்சிடலாம், இது சரியான முடிவு அப்படின்னு. அதற்காக அந்த பெண் வந்து வீட்டில் சூசைட் அட்டன் பண்ணி பயமுறுத்தி மிரட்டுறது, வீட்டை விட்டு போயிடுவேன்னு பிளாக்மெயில் பண்ணுறது, வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவை வீட்டில் சொல்லி மிரட்டி பயமுறுத்தி திருமணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறது. ஸோ குடும்ப உறவுகளும் சிலர் வந்து நான் பண்ணி வைக்க மாட்டேன்னு விட்டுறாங்க, இவங்க போய் பண்ணிக்கிறாங்க. சில பெண் குடும்பம் அது வந்து சரி அவங்களுடைய வாழ்க்கை அவங்க தான் தீர்மானிச்சிட்டாங்கன்னு கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. இந்த சுக்கிரன் சனி சேர்ந்திருந்தாலும் சரி, சுக்கிரனுக்கு 5, 7, 9 அல்லது 1 சேர்ந்திருக்கணும்னு மட்டும் இல்லை, இந்த சுக்கிரன் சனி ஏதோ ஒரு ராசியில சேர்க்கை மட்டும் கணக்கில்லை, அதுக்கு 5ல சுக்கிரனுக்கு 5ல சனி இருந்தாலும் சரி, சுக்கிரனுக்கு 7ல இருந்து சுக்கிரனை பார்த்தாலும் சரி, 9ல இருந்து பார்த்தாலும் சரி, அல்லது சுக்கிரனை 3ஆம் பார்வையோ 10ஆம் பார்வையோ சனி பார்த்திருந்தாலும் சரி. ஸோ இங்கே நம்ம பார்க்க வேண்டியது சுக்கிரன் பிளஸ் சனி காம்பினேஷன், ஏதோ ஒரு வகையில் தொடர்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் தாங்கள் காதல் முடிவில் நிச்சயம் நீங்கள் 95% ஜாதகங்களில் முன்னாடி இந்த மாதிரி சேர்க்கை இருக்கிற பெண்கள் காதலிச்சுட்டு நான் செய்தது தவறு, நான் என் வாழ்க்கையை தொலைத்து விட்டேன், என் தலையிலேயே நான் மண்ணை வாரி போட்டுட்டேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறத நான் ஒரு முறையில் பல ஜாதகங்களில் அதை நான் அனுபவபூர்வமாக பார்த்துருக்கேன். இந்த வீடியோ மூலம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, காதல் பண்ணுங்க, ஆனால் அந்த பர்டிகுலர் நபர் சரியானான்னு இன்னும் பல முறை டைம் எடுத்துக்கோங்க. ஸ்பேஸ் 1 வருஷங்கிறது 3 வருஷம் 4 வருஷங்கிறது டைம் எடுத்துக்கோங்க. சரியான நபரான்னு நீங்கள் சோதனை பண்ணி பாருங்க. ஒரு மேலோட்டமாக ஒரு நபரை நம்பி முழுமையாக திருமணத்துக்குள்ளே போயிடாதீங்க. அது முற்றிலும் உங்களை ஏமாற்றக்கூடிய விஷயமாக மாறிடும். பெரும்பாலும் அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஆணித்தரமாக ஆழமாக அவங்ககிட்ட இருக்கக்கூடிய தவறுகளையும் கூட அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, அதாவது தெரியும் அதெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறதா அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு, தவறான நபரின் தெரிந்தும் சிலர் பண்ணுறாங்க, தவறான தவறுன்னு தெரியாமலையும் கூட நிறைய பேர் திருமணம் செஞ்சிடறாங்க. அப்போ இந்த சுக்கிரன் சனி தொடர்பு இருக்கக்கூடிய பெண்கள் காதலிப்பதை தவிர்க்கணும் முதல்ல. அப்படி காதலித்தாலும் அதை முழுமையாக ஆய்வு செய்வதற்கு நீங்கள் மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர்கிட்ட ஒப்படைங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த சிந்தனைகள் வந்து எப்பொழுதுமே அதை பாசிட்டிவாக காட்டாது. அதை வந்து உங்களுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு வெளிக்கொணர்ந்து சொல்ல முடியாத நிலைக்கு கொண்டு போயிடும். அப்போ வேறு ஒரு நபர்கிட்ட அதை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தகுதியான நபர், உங்களை நம்பக்கூடிய நபர்களோட இந்த விஷயம், இந்த நபர் இது எனக்கு பிடிச்சிருக்கு, இவங்களோட வாழலான்னு முடிவெடுத்திருக்கேன். நான் எல்லாத்துக்குமே சொல்லியே, வேற ஒரு சுக்கிரன் குரு சேர்க்கை, ஒரு சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, ஒரு சுக்கிரன் சூரியன் சேர்க்கை, சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கிற ஒரு பெண் ஒரு நபரை காதலிக்கிறாங்கன்னா அவங்க ஈஸியாக அப்சர்வ் பண்ணுவாங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க, சரியான நபரான புரிதல் எடுத்துக்குவாங்க, அல்லது அந்த ரிஸ்க் எடுத்தாலும் கடைசி வரைக்கும் அந்த ஸ்டாண்டில் நின்று ஜெயிப்பாங்க. ஆனால் இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை அந்த ரிஸ்க்கும் தப்பான ரிஸ்க் எடுப்பாங்க. அந்த ரிஸ்க்குக்கு அப்புறம் அவங்க லைஃபையும் ஸ்பாயில் பண்ணிட்டு அந்த லைஃப்லேருந்து வெளியே வர முடியாமல் சிலரும் பாதி முக்கால் வயசு பேர் வெளியே வந்தும் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் பார்க்குறோம். அப்போது சுக்கிரன் ப்ளஸ் சனி தொடர்புடைய பெண்கள் காதலிப்பதை தவறுங்கள். அப்படி காதலித்தாலும் இன்னொரு நபரிடம், அது பெற்றோர்களாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பெற்றோர்கள் நெகட்டிவாக தான் அவங்க எதுவாக இருந்தாலும் வேண்டான்னு சொல்லிடுவாங்கன்னா, உங்களுக்கு ஒற்ற நல்ல நண்பர்கள் அல்லது வேறு ஏதாவது ஒரு கன்சல்டன்சி, ஒரு நல்ல சைக்காட்டிஸ்ட் டாக்டர்கிட்டையும் கூட அவங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் சொல்லியும் கூட நீங்கள் அதை சாய்ஸ் பண்ணுறது பெட்டர். அது உங்களோட வாழ்க்கைக்கு மிக முக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ நிச்சயமாக பெண்களோட பேரண்ட்ஸ் பார்க்குறீங்க, இல்லை பெண்கள் பார்க்குறீங்க, ஆண்கள் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் உங்கள் சகோதரி பெண்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜோதிடம் தெரிஞ்ச இந்த பயனுள்ள பதிவு கட்டாயம் பகிரணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல தருணத்தில் நல்ல சமுதாய நோக்கத்தோடு உங்களோட வீடியோவில் பகிர்கிறேன். நன்றி, வணக்கம்.